வணக்கம் பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற பாடம் என்னென்னா வேலைகளை இலகுவாக பயன்படுத்தப்படுகின்ற நுட்ப முறைகளில் ஒன்று தான் பார்க்க போகிறோம். அந்த நுட்ப முறைகளில் பலது இருக்குது. நெம்புகோல் பயன்படுத்துதல், சாய்தளம் பயன்படுத்துதல், பற்சில்லுகள் பயன்படுத்துதல், கப்பி பயன்படுத்துதல், மின்காந்தம் பயன்படுத்துதல் போன்ற பல்வேறு வகையான நுட்ப முறைகள் காணப்படுகின்றது. அதில் ஒரு நுட்ப முறை தான் என்னென்னா நெம்புகோல் பயன்படுத்துதல். இன்றைக்கு நாங்கள் அந்த நெம்புகோல் பயன்படுத்துவதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எமது வேலையை இலகுவாக்கும் ஓர் எளிய சாதனம் நெம்புகோல். நெம்புகோல் ஒரு சிறிய விசையை பிரயோகித்து பெரிய வேலையை இலகுவாக செய்ய முடியும். அதாவது எங்களுடைய வேலைகளை இலகுவாக செய்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஓர் எளிய சாதனம்தான் இந்த நெம்புகோல். இந்த நெம்புகோலின் ஊடாக சிறிய விசையை பயன்படுத்தி நாங்கள் பெரிய வேலையையும் இலகுவாக செய்துவிட முடியும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நெம்புகோல் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கின்றா, அந்த நெம்புகோலில் பயன்படுத்தப்படுகின்ற எத்தனம், சுமை, மற்றது பொருதி, பொருதி என்று சொல்லப்படுகின்ற சுழலிடம், இது மூன்றையும் வைத்து தான் அந்த நெம்புகோல் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரிக்கப்பட்ட வகைகளை பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக நெம்புகோல் பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று முதலாம் வகை நெம்புகோல், இரண்டாவது இரண்டாம் வகை நெம்புகோல், மூன்றாவது மூன்றாம் வகை நெம்புகோல்னு சொல்லி நெம்புகோல்களை மூன்றாக வகைப்படுத்தி உள்ளனர். இந்த நெம்புகோல்களை பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் வகை நெம்புகோலில் உதாரணங்களாக பார்த்தீங்கன்னா ஒன்று மூடி திறப்பான், கத்தரிக்கோல், குறடு, சுத்தியல், அலவாங்கு போன்றவை இந்த முதலாம் வகை நெம்புகோலில் அமையும். உதாரணத்துக்கு ஒரு பொருளை பாருங்க, கத்தரிக்கோல். கத்தரிக்கோலை பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற எத்தனம் கத்தரிக்கோலோட பின்பக்கத்தில் இருக்கும். எங்களோட கை போகிற அந்த துளைகளினூடாகத்தான் அந்த எத்தனத்தை கொடுக்குறது. அது எத்தனம் பின்பக்கத்தில் இருக்கிறது. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த சாவி பூட்டுற இடம், அந்த திருகாணி பூட்டுற இடத்தை நாங்கள் சொல்கிறது சுழலிடம் என்று சொல்கிறது. மற்ற நாங்கள் வெட்டுற இடத்தை துணி வச்சோ இல்லை பேப்பர்ஸ் வச்சோ வெட்டுற இடத்தை சொல்கிறது சுமை என்று சொல்கிறது. அப்போ இந்த கத்தரிக்கோலை பார்த்தீங்கன்னா அது முதலாம் வகை நெம்புகோலில் வரும். அதில் தான் பாருங்கள், வடிவாக பாருங்கள், சுழலிடம் நடுவில் இருக்குது, எத்தனம் பின்னால், சுமை முன்னால் இருக்குது.
அதே போலதான் பிள்ளைகள் குறடுலையும் பல்வேறு வகையான குறடுகள் காணப்படுகின்றது. அந்த குறடுகள் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஷேப்ல தான் இருக்கும், வடிவத்திலாம் இருக்கும். அதுலேயும் சுமையை பார்த்தீங்கன்னா முன்னுக்கும் நடுவில் சுழலிடமும் பின்னால் எத்தனம் நாங்கள் கொடுக்குற விசையும் காணப்படும். இதெல்லாமே முதலாம் வகை நெம்புகோலில் அமையும். இரண்டாம் வகை நெம்புகோலை பார்த்தீங்கன்னா உதாரணமாக கதவு, துடுப்பு, பாக்குவெட்டி, கைவண்டி, திருகாணிச்சாவி, சில்லு வண்டி போன்றவை இரண்டாம் வகை நெம்புகோலில் அமையும். இந்த இரண்டாம் வகை நெம்புகோலை பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பாக்கு வட்டி எடுத்து பாருங்க. எங்களுக்கு இந்த முதலாம் வகை நெம்புகோலில் நடுவில் அந்த சுழலிடம் வந்தது. ஆனால் பாக்கு வெட்டியை பார்த்தீங்கன்னா முதலாவது அந்த முன்னுக்கு தான் இருக்கும் சுழலிடம். இதெல்லாம் இரண்டாம் வகை. இந்த முன்னுக்கு சுழலிடம் வர்றதெல்லாம் இரண்டாம் வகை நெம்புகோல். பாக்கு வெட்டியை பாருங்க, முன்னுக்கு சுழலிடம் வரும். நடுவில் நாங்கள் பாக்க வச்சு வெட்டுற இடம் அது சுமை. அதாவது நாங்கள் எந்த பொருளை வச்சு வெட்டுறோமோ அது சுமைன்னு சொல்றது. அது நடுவில் வர்றது சுமை. பின்னுக்கு நாங்கள் கொடுக்குற எத்தனம், அதை சொல்கிறது இந்த நாங்கள் கொடுக்குற விசையை எத்தனம் என்று சொல்கிறது. இது இரண்டாம் வகை நெம்புகோல். இரண்டாம் வகை நெம்புகோலை வடிவாக பாருங்க. ஒன்று முன்னுக்கு இருக்கிறது சுழலிடம், நடுவில் சுமை, பின்னுக்கு எத்தனம். கத்தரிக்கோல் குரடு மாதிரியே பின்னால் தான் நாங்கள் எத்தனம் கொடுக்குறது. ஆனால் சுழலிடமும் சுமையும் மட்டும் மாறும். அடுத்த உதாரணத்தை பாருங்க பிள்ளைகள், ஒற்றை சில்லு வண்டி. ஒற்றை சில்லு வண்டியை பார்த்தீங்கன்னா அதே போலதான் நடுவில் நாங்கள் மண் ஏற்றுறது, கல் ஏற்றுறதுன்னு சொல்லி அந்த நடுவில் நாங்கள் சுமையை போடுறது. முன்னுக்கு சுழலிடம் இருக்கும், சில்லு சுற்றுற இடம். பின்னுக்கு நாங்கள் பிடிச்சி தள்ளி கொண்டு போகிறோம், எங்களோட எத்தனம் இருக்கும். அப்போ இது இரண்டாம் வகையில் ஒற்றை சில்லு வண்டியை பாருங்கள், நடுவில் சுமை, முன்னால் சுழலிடம், பின்னுக்கு எத்தனம். இதெல்லாமே இரண்டாம் வகை நெம்புகோல்.
மூன்றாம் வகை நெம்புகோலை பார்த்தீங்கன்னா உதாரணமாக தூண்டில், கொக்கி மட்டை, சாவணம், நகம் வெட்டி, இடுக்கி, கூட்டுமாறு போன்றவை எல்லாமே இந்த மூன்றாம் வகை நெம்புகோல்ல வரும். இந்த மூன்றாம் வகை நெம்புகோலுக்கு இடுக்கிய பாருங்க பிள்ளைகள். நீங்க எப்பயுமே பார்க்குற பொருள் என்னென்னா இந்த கேண்டீன்ல வடை ரோல் எடுக்கிறதுக்காக கொண்டு வச்சிருப்பாங்க. இதே இடுக்கி மாதிரி தான் அதுவும் அதே ஷேப் தான். ரைட்டா? வைத்தியசாலையில் இருக்கு, உணவகங்கள் இருக்கு, நகைகள் செய்கிற இடம், கொல்லன் பட்டறையில் இருக்கும் பொருள் உண்டு. ஆனால் பயன்படுத்துகின்ற இடங்களும் அதோட அளவும் வேறுபடும். இந்த நெம்புகோல் மூன்றாம் வகை நெம்புகோலை பாருங்க பிள்ளைகள், எப்பயுமே சுமை முன்னுக்கு இருக்கும், எத்தனம் நடுவில் தான் இருக்கும். நாங்கள் கொடுக்குற விசை நடுவில் இருக்கும், பின்னால சுழலிடம் காணப்படும். இது ரெண்டுக்குமே மாறுபட்ட ஒன்றாக காணப்படுகின்றது. வழியா பாருங்க, முன்னால சுமை, நடுவில் எத்தனம், பின்னால சுழலிடம் காணப்படுகிறது. ரெண்டும் வளைவும் சேர்ற இடம் வந்து சுழலிடமாக காணப்படுகின்றது. அதே போலதான் பிள்ளைகள் கூட்டுமாறு, அதாவது விளக்குமாறு, நாங்கள் பயன்படுத்துகின்ற இந்த வழமையாக நாங்கள் பயன்படுத்துகின்ற விளக்குமாறை பார்த்தீங்கன்னா சுமை கீழே இருக்கு. அதாவது நாங்கள் கூட்டி தள்ளுற அந்த ஈக்கல்களில் படுறது சுமை, நடுவில் நாங்கள் கொடுக்குற எத்தனம், அதாவது கையில் நாங்கள் விளக்குமாறு நடுவில் பிடிக்கிற இடத்த நாங்கள் கொஞ்சம் அந்த தள்ளி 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 கொடுக்குற எத்தனம் அந்த அவடம். மற்ற மேலே இருக்கிறது சுழலிடம், அந்த இடங்களை மாத்துறது திருப்புறது, அது ஒரு சுழலிடமாக நாங்கள் மேல் கை பிடிக்கிறத சுழலிடமாகவும் நடுவில் கை பிடிக்கிறத எத்தனமாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதே போலதான் பிள்ளைகள் கொக்கி மட்டை, சாவணம், நகம் வெட்டி, இடுக்கி எல்லாமே இந்த மூன்றாம் வகை நெம்புகோலில் தான் வரும். திரும்பியும் சொல்கிற பிள்ளைகள் வழியாக கேளுங்க. நெம்புகோல் மூன்று வகைப்படும். ஒன்று முதலாம் வகை, இரண்டாம் வகை, மூன்றாம் வகை. முதலாம் வகைக்கு உதாரணமாக கத்தரிக்கோலை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இரண்டாம் வகைக்கு பாக்கு வெட்டியை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. மூன்றாம் வகைக்கு இடுக்கிய ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, பாய்.